இந்த அளவு நல்ல தரத்தில் குறைஞ்ச விலையில் யாராலையுமே சொட்டு நீர் பைப்ஸ்லாம் கொடுக்கவே முடியாது. ஏன்னா லாஸ்ட் டைம் எங்கள் தோட்டத்தில் அத்திக்கன்றுகள் நடவு பண்ணுறதுக்காக சொட்டு நீர் பதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான பைப்பெல்லாம் வாங்குறதுக்கு எங்கள் லோக்கல் ஏரியாவில் இருக்கக்கூடிய கடைகளில் விலையெல்லாம் விசாரித்தப்போ ரேட் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஸோ நமக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கணும், அதே நேரத்தில் பைப்பும் நல்ல தரமாக இருக்கணும். ஸோ எங்கே வாங்கலாம், யார்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது டீலர்கிட்ட வாங்குறத விட மேனுஃபேக்சரர் கிட்ட வாங்கும்போது தான் நம்மளுக்கு ரேட்டு நல்லாவே குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரர் வந்து தேடிட்டு இருந்தோம். கடைசியில் ஃப்ரெண்டு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கரூரில் இருக்கக்கூடிய ஜனாஸ்ரீ பைப்ஸ் நிறுவனத்தோட கான்டாக்ட் நம்பர் கிடச்சது. நாங்களும் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு என்னென்ன பைப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி ஒரு கொட்டேஷன் வாங்கியிருந்தோம். ரேட்டு வெளியில் வாங்குறத விட ஒரு முப்பது பர்சன்ட் கம்மியாக தான் இருந்தது. ஆர்டர் பண்ண ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அமுச்சு விட்டாங்க. பைப் எல்லாமே பக்கா தரத்தில் நல்ல குவாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க. நாங்களும் இப்போதைக்கு அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அத்திக்கன்றுகள் எப்படி நடவு பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவாக எடுத்து பதிவு பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு